ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.
இந்த டபிள்யூ டபிள்யூஎஃப் அதெல்லாம் பார்ப்பான். ஸோ அதை பார்க்கறச்சே நாங்களாம் ஓடி போயிடுவோம். ஏன்னா அந்த ஸ்டண்ட் ஏதாவது ட்ரை பண்ணோன்னு வருவான். அவளை தூக்கேண்டா, அவள் லைட் வெயிட்டாக இருக்கா. இல்லை நீ தான் சேலஞ்ச், எப்போவுமே சேலஞ்சு. ஏதான ஹெல்ப் வேணும்னா அக்கான்னு கூப்பிடுவான். சரி பார்த்துடலாண்டி, ரெண்டு பேரும் வாங்கடி. ரெண்டு பேரும் போனாலும் அவனை ஜெயிக்கலாம் முடியும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் இந்த மாதிரி மிலிட்ரிக்கு போறேன் அப்படின்னும் போது ஒரு அக்காவா என்ன தோணுச்சு?
எனிமீன்னா அடிச்சுதானோ, நான் தேசத்துக்காக உசுர கூட கொடுப்பேன்டின்னு அவன் சொன்னான். இப்போ ரொம்பவே அவன் மொபைல் ஃபோன் எனக்கு கொடுத்தான். அப்புறம் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணா, இவன் பாட பாட பொண்ணு பாடியிருக்கான். வெத்தலை போட்ட சோக்குல கப்புன்னு குத்தின மூக்குல தங்கையும் தம்பியும் தான் அந்த ஜோக்கெல்லாம் பண்றான்னு. பட் எங்களுக்கு வந்து ஷாக்காக இருந்தது. என்னைக்குமே அவன் கால் பண்ணி எப்படி இருக்க எல்லாம் கேட்டதே கிடையாது. இங்க இருந்த வரைக்கும் இப்படி சண்டை தான், எப்போ ஒழிவேன் எப்போ ஒழிவேன்னு தான் கேட்பான். ஃபோன் அடிச்சு கேட்டான் எப்படி நீ இருக்கேன்னு. அப்போ எனக்கு கொஞ்சம் அவன் என்ன எதை திட்டினாலும் எனக்கு அழுகே வராது. இவர் சொன்னா நான் உன்னை ஏதானும் ஒரு வார்த்தை சொன்னா அப்போ நீ அழ ஆரம்பிச்சிருவேன். முகுந்து போயிட்டு என் தங்க எனக்கு சொல்லுவா, I love you, I miss you சொல்லிருக்கலாம் முகுந்து கிட்ட.
கடைசியா அவர்கிட்ட பேசினது என்ன ஞாபகம் இருக்கா?
செவன்டீன்த் அன்னைக்கு அவன் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சான், பார்க்கணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த டுவெண்ட்டி ஃபோர்த் அந்த நியூஸ் வந்தது. ஃபோட்டோலாம் பார்க்கறச்சே தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இல்லைன்னா அப்படிலாம் அழறது இல்லை, இருக்கான்னே நினச்சி. ஆக்சுவலி அந்த ஊரில் இருந்த வரைக்கும் அப்படியே நினச்சிட்டேன்.
முகுந்த் அவர்கள் அழாதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஸ்ட்ராங்கா இருங்கன்றது தான் காரணமா?
நான் சொன்னேன், எப்போவுமே அவன் ஃப்ரௌன் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, எப்போவுமே சிரிச்சுன்னு இருப்பான். அண்டு யாருக்கெல்லாம் அவனை பிடிக்காதோ நேரில் பார்த்துட்டேன்னா எல்லாரும் இம்ப்ரெஸ்டு.
அமரன் படத்தோடைய ரியல் ஹீரோ mukund varadarajan அவர்களுடைய அக்கா தான் நம்ம கூட இருக்காங்க, ஸ்வேதா வரதராஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ தம்பி அப்படின்னும் போதே அக்காங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த ஆர்டர்லாம் பண்ணுவோம்ல, இதை எடுத்து வை அதை எடுத்து வை. ஸோ இந்த சைல்டுஹுட்ல வந்து நீங்க அவரை ஆர்டர் பண்ணுவீங்களா இல்லை அவரு உங்களை ஆர்டர் பண்ணுவாரா?
நான் அவனை ஆர்டர்லாம் பண்ண மாட்டேன். அவன் அவன் தான் மோஸ்ட்லி ஆர்டர் பண்ணுவான் இன் டிஃப்ரெண்ட் வே. ஆசையாக அக்கான்னு எதான ஹெல்ப் வேணும்னா அக்கான்னு கூப்பிடுவான். அவன் சொன்னா அக்கான்னு கூப்பிட்டு பண்ணது நல்லது, இல்லைன்னா ஸோ அவன் வந்து இந்த டபிள்யூ டபிள்யூஎஃப் அதெல்லாம் பார்ப்பான். ஸோ அதை பார்க்கறச்சே நாங்களாம் ஓடி போயிடுவோம். ஏன்னா அந்த ஸ்டண்ட் எதாவது ட்ரை பண்ணோன்னு வருவான். ஸோ ரொம்பவும் அந்த அக்கா தம்பி அந்த இதெல்லாம் இல்லை, ஆல்மோஸ்ட் லைக் ரொம்ப ஜோவியல் டைப்பு.
இந்த ஸ்டண்ட் எல்லாம் ட்ரை பண்ணுவாருன்னா அந்த சின்ன வயசுலயே அந்த ஆர்மிக்கு போறதுக்கான அந்த ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவாரு உங்க கூட?
அவனுக்கு என்னென்னா சேலஞ்ச் என்னென்னா, என்ன என் தங்கையை விட நான் சொல்லுவேன் உனக்கு தூக்கணும்னா அவளை தூக்கேன்டா, அவள் லைட் வெயிட்டாக இருக்கா. இல்லை நீ தான் சேலஞ்ச், எப்போவுமே சேலஞ்சு அவனுக்கு பிடிக்கும். ஸோ உன்னை தூக்கினா தான் எனக்கு பெரிய இது அப்படின்னு. ஸோ I think eighth ஸ்டாண்டர்டில் தான் ஃபஸ்ட்டு அவன் வந்து கொஞ்சம் ஜிம்முக்கெலாம் போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் தூக்கினான். தூக்கினப்போ அவன் சொன்னான், நான் சொன்னேன் ஏய் பயமாக இருக்குடா, இப்படி தூக்கினா. நான் சொன்னேன் பயமாக இருக்குடா போட்டுற போகிற. இல்லை ஒரு டூ மினிட்ஸ் வச்சான். இப்போ எப்படி இருக்குது? இப்போ ஜாலியாக இருக்குது. ஜாலியாக இருக்குல்ல, விட்டுட்டான் கீழே அப்படியே. நான் உடனே அம்மாவை கூப்பிட்டேன், அம்மா ஐயோ இப்படிலாம் பண்ணேன், நாளைக்கு கை கால் உடஞ்சதுன்னா நீ தான்டா பார்த்துக்கணும், ஐயோ அந்த பனிஷ்மெண்ட் மாத்திரம் வேண்டான்னு. அவன் வந்து ஆர்மியெல்லாம் போர்ச்சே அவனுக்கு தோசை ஒரு வாட்டி நான் பண்ணேன். நான் சொன்னேன் எப்படிடா இருக்குது தோசை, எப்படி இருக்குது? அம்மா என்றைக்கோ ஒரு நாள் சமைச்சிட்டு எப்படி இருக்குன்னு கேட்குறேன். நான் சொன்னேன் இல்லை நீ சொல்ல, எவ்வளோ சாப்பிட்டேன்? நான் சொன்னேன் அஞ்சு. அஞ்சு சாப்பிட்டேன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம் இல்லை, எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணக்கூடாது, நல்லா இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன் சொல்லுவேன்னு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி அப்ரிசியேஷன்லாம் இல்லை, ஒரு மாதிரி இந்த மாதிரி அவன் சொல்லுவான் புரிஞ்சுக்கணும், அப்ரிஷியேட்லாம் பண்ண முடியாதுன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்.
அதாவது இந்த எப்பயுமே அந்த அக்கா தம்பிக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கும்ல, எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டாங்க லவ்வை வந்து அவ்வளவா, கரெக்டா?
ஏன்னா எனக்கும் அவனுக்கும் ஃபோர் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தங்கையோட கொஞ்சம் ஈக்குவலாக, ஏன்னா என்ன சொன்னாலும் you know ஃபைட்டாக இருந்தாலும் போய் அடிதடி நடந்தாலும் அவள் சொல்லுவா, அது என்ன பையனாக இருந்தால் ஏன் சண்டை போட முடியாது, அவள் போய் ஈக்குவலாக சண்டை போடுவா. அப்போ நான் சொல்லுவேன், என்கிட்டயே நீ தோற்று போயிட்ட, அவன்கிட்ட ஏண்டி போகிற, என்கிட்டயே தோற்று போயிட்டு அவனோட ஃபைட் பண்ண முடியாது, சரி பார்த்துடலாண்டி ரெண்டு பேரும் வாங்கடி. ரெண்டு பேரும் போனாலும் அவனை ஜெயிக்கலாம் முடியாது. நான் சொல்லுவேன் ஒரு அடி வாங்கிட்டு நான் போகிறேன்ல, நீ எதுக்கடி அவன் கூட சண்டை போட்டு ரெண்டு அடி வாங்குற. அப்புறம் ஒரு வாட்டி ரொம்ப கோவம் வந்தது. நான் சரி முகுந்த் அடிச்சிருவேன்டா, ஆஹ் அடிடி அடி, கோவம் வந்தால் காமிக்கணும். நான் சொன்னேன் திருப்பி அடிக்க மாட்டேன்ல, ரெண்டு கிடைக்கும்னா சரி ஒரு அடியோட போய்.
அவர் மிலிட்ரிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எல்லாரும் ஒரே வீட்ல அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் இந்த மாதிரி மிலிட்ரிக்கு போறேன் அப்படின்னும் போது ஒரு அக்காவா என்ன தோணுச்சு?
மிந்திலாம் அவன் சொல்லுவான், கேரளா இருந்தப்போ லைக் விளையாட கேமாக விளையாடிச்சே அவன் சொன்னான், நீ வந்து என் கூட விளையாடணும், நீ தான் வந்து எனிமி கண்ட்ரி, என்ன நான் உன்னை வந்து கொஸ்டின் கேட்பேன், நீ ஆன்சர் சொல்லணும். நான் சொன்னேன் டேய் நான் வரலடா. இல்லை இது நீ கேட்டா நீ சொல்லிட்டா விட்டுருவேன் என்ன. அப்போது லைட்டாக ப்ரிட்டன் பண்ணுவான், அடிக்க இருந்தாலும் வலிக்கும். நான் சொல்லேன் வலிக்கிறதுடா, இல்லை ஆன்சர் சொல்லு. சரி எனிமி ரூட் எங்கே, ஆன்சர் சொன்னால் விட்டுருவேல்ல. ஹிந்தியில் கேட்பான், ரூட் கிதர் ஹே போலோ நான் சொன்னேன், ஆ உதர் ஹே லெஃப்ட் ஜாக்கே ஏசே ஜாவ். ஆ ஓகே விட்டுறல்ல, விட முடியாதுடி, எனிமி அடிச்சுதானோ. நான் சொன்னேன், நீ தானேடா சொன்னா விட்டுறேன்னு, எனிமின்னா அடிச்சுதானோ, நான் தேசத்துக்காக உசுரை கூட கொடுப்பேன்டின்னு அவன் சொன்னான். இப்போ ரொம்ப வேதனை இருந்தது. அது எதுக்குடா உசுரை எடுப்பேன்னு சொல்லலாம்ல, அது என்ன கொடுப்பேன்னு சொல்ற? இல்லை அப்படிதான். பட் அப்போ கொஞ்சம் ஒரு பயம் இருந்தது. நான் யோசிச்சேன், என்ன இப்படி பேசுறான், இல்லை இல்லை மாத்திடலாம், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா இங்கே வந்தப்போவும் மாடலிங் அதெல்லாம் பண்ணுவான், டான்ஸ் ஆடுவான். நான் சொல்லுவேன், எனக்கும் அவன் கூட டான்ஸ் ஆடணும்டா, அந்த ஹிருத்திக் ரோஷன் இது. நான் மாத்திரம் அவன் கூட ரூம்ல அலௌடு. ஏன்னா நான் யார்கிட்டயும் அவனை கமெண்ட் அடிக்க மாட்டேன், பின்னாடி சொல்றேனோ இல்லையோ அவன் இருக்கிறச்சே கமெண்ட் அடிக்க மாட்டேன். என் தங்கன்னா அங்கேயே கமெண்ட் அடிப்பா. ஸோ நான் ஒண்டி அவன் ரூம்ல அலௌடு. அதே மாதிரி அவன் மொபைல் ஃபோன் எனக்கு கொடுத்தான். அது எப்படி கொடுத்தானோ அப்படியே நான் கொண்டு வந்தேன். அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு நோண்டி பார்க்காம. என் தங்க சொன்னா, என்னடி இது, ஒரு ஏதான ஒன்று கிடச்சா நீ நோண்ட மாட்டியா? நான் சொன்னேன், எதுக்கு நோண்டணும்? அப்புறம் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணா, அமரன் பாட்டு. அது ஒரு பொண்ணு பாடியிருக்கா, இவன் பாட பாட பொண்ணு பாடியிருக்கா. நான் சொன்னேன், இது நீ தானே, இது ஏன் குரலே இல்லை, இது நான் இல்லை, வேற ஒரு பொண்ணு. நான் சொன்னேன், சான்ஸே இல்லை, முகுந்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, சான்ஸே இல்லைன்னு. அதான் அதுக்கப்புறம் அவ தான் கண்டுபிடிச்சா, சரி இது யாரோ கேர்ள் ஃப்ரெண்ட். அவன் வந்தவொடனே சொன்னான், உன்னை நம்பி கொடுத்தேன் இல்லடி, எனக்கு தெரியும் இவ நோண்டுவான்னு, அதனால தான் உன்னை நம்பி கொடுத்தேன்னு. ஏன்னா நான் அதெல்லாம் நோண்டி பார்க்க மாட்டேன், எனக்கு ஷாக்காகவும் இருந்தது. பட் அப்போ அப்போ தெரியாது, பட் யாரோ பொண்ணு இருக்கான்னு என் தங்க டவுட் பண்ணான்.
ஓ! அந்த பாட்டு பாடுனது யாரு அந்த பொண்ணு?
இந்த பாட்டு பாடினது, ஆமா அந்த வாய்ஸ் தான், யாருன்னு தெரியாது. ஆஹ் அதுவும் அந்த தமிழ் கொஞ்சம் கஷ்டமா மலையாளி பாடியிருக்கான்னு அப்புறம் தெரியறச்சு. அதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த அமரன் பாட்டு எவ்வளோ கஷ்டம்.
என்ன பாட்டு அது?
அவன் வெத்தலை போட்ட சோக்குல கப்புன்னு குத்தின மூக்குல, ஆஹ் அந்த அந்த பாட்டை அந்த லைன்ஸு அவ பாடியிருக்கான். ஸோ இவன் சொல்ல சொல்ல அவ பாடியிருக்கா.
ஓகே.
ஸோ எனக்கு ஷாக்காக இருந்தது. நான் நினச்சேன் தங்கையும் தம்பியும் தான் அந்த ஜோக்கெலாம் பண்ணுறான்னு, பட் எங்களுக்கு வந்து ஷாக்காக இருந்தது. பட் மோஸ்ட்லி எனக்கும் அவனுக்கும் ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். சேர்ந்து படம் பார்ப்போம், ரஜினி படம். அவன் நிறையா வாட்டி இங்கே இதில் அட்வர்டைஸ்மெண்ட்டோட வரைச்சே படம் போட்டு சொல்லுவான், ரஜினி படம் பார்க்கலாமா? கிளைமேக்ஸ் வரைக்கும் ஹாஃப் வரைக்கும் பார்த்துருவோம். ரஜினி படம் இல்லை தெரிஞ்சிடுச்சு இல்லடி? நான் சொன்னேன் தெரிஞ்சிடுச்சு, அப்போ எழுந்து போ. நான் சொன்னேன் இல்லை எனக்கு கிளைமேக்ஸ் பார்த்தே ஆனோம், ரஜினி படம்னு சொல்லி தானே உக்காண்டேன் உக்காண்டேன். ஏன்னா எனக்கு எப்போவுமே படம் பார்த்தாச்சுன்னா அதை எண்டிங் பார்த்தே ஆனோம். அதெல்லாம் இல்லை, என்ன will power இல்லாமல் நான் உன்னை ட்ரெயின் பண்ண தான் கூப்பிட்டேன், எனக்கும் தெரியாது யார் ஆக்டர்னு, கிளம்பிப்போம். ஸோ அவனுக்கு வந்து அந்த ஒரு இது இருக்குது, சீண்டிகிட்டே தான் இருப்பான். என்றைக்குமே ஒரு சோகமாகவும் இதாக இருந்து பார்த்தல, எப்போ பார்த்தாலும் கிண்டல் தான். ஸோ பாக்கி பேர்லாம் சொல்லுவான் எவ்வளோ ஸோ சாஃப்ட், ரொம்ப ஸ்வீட், அக்கா அவன் ரொம்ப என்னது ஜோக்கிங் டைப் இது. நான் சொன்னேன், ஆ எங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரின்னு.
அண்ட் நாங்க இந்த ஓடிஏல வந்து ஒரு சீன் பார்த்தோம், இந்த சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போய் அம்மா கொடுக்குற மாதிரி. நீங்களாம் அங்க போயிருக்கீங்களா அவரை மீட் பண்ணி?
ஆமாம், டேர்ன்ஸ் எடுத்து ஒரு வாட்டி நான் போனேன். போனப்போ அவனை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த ஸ்கின் அலர்ஜி வரும், அந்த ஆஸ்மா, எய்தர் ப்ரீத்திங் ப்ராப்ளம் இல்லைன்னா ஸ்கின் இது. இப்போ நான் சொன்னேன், ஏன்டா நீ வந்து வந்துடலாமே, ஆ அப்போதான் அம்மா சொல்லறதுக்கா இது படிக்கல அது படிக்கலன்னு. அப்புறம் அவன் சாப்பிட்டு தூங் தூக்கம் வந்ததுடி, நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னா. நான் சொன்னேன், ஆ சரி பரவாயில்ல, தப்பாக எடுத்துக்காதன்னா நீ பாட்டுக்கு பேசிக்கோ, காதில் வாங்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் தூங்குவேன் பரவாயில்லல்ல. நான் சொன்னேன் பரவாயில்லையா? நான் அப்போ அம்மா கிட்ட வந்து சொன்னேன், அம்மா அவன் என்னை பரவாயில்லையா சாரிலாம் சொல்கிறாம்மா, அவனை இங்கேருந்து கூட்டின்னு வந்துடலாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா என்றைக்குமே அவன் சாரி இதெல்லாம் சொன்னதே கிடையாது. ரொம்ப பேடாக ஃபீல் ஆச்சு, வேண்டாம் அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறானேன்னு.
நீங்க எவ்வளோ கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ சேலஞ்சஸ் அவர் அங்க ஃபேஸ் பண்ணாரு, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் அண்ட் ரொம்ப கஷ்டம்னு கேள்விப்பட்டோம். முக்கியமா இந்த ஃபார்ட்டி ஃபோர் ஆர்ஆர் அப்படிங்கிறதுல அதை பத்திலாம் எதாவது தெரிஞ்சுதா?
இல்லை, அந்த எந்த விஷயமும் சொல்ல மாட்டான். ஈவன் அவனை நிறைய பேர் சார்னு கூப்பிடுச்சே கூட இண்டோர் போனப்போ after marriage, after the kid was born six months இருக்கிறச்சே நான் போனேன். போனப்போ நான் சொன்னேன், சார்னு கூப்பிட்றாளே ஆசையாக இருக்குது, என்ன பொசிஷன்டா, என்னடா பண்ணுற வேலை, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நீங்கள் கேளுங்களேன், நீங்கள் கேட்டால் அது சொல்லுவா, ஏன்னா மாப்பிள்ளை ஒரு மரியாதை இருக்குது அதுன்னு. அவன் சொன்னான், அதெல்லாம் இல்லை, நீ பாட்டுக்கு போ. அதெல்லாம் எனக்கு என்னென்னா கல்யாணம் ஆயிட்டு ஒரு அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி கால் பண்ணான் ஹைதராபாத்ல இருந்தப்போ. எ என்றைக்குமே அவன் கால் பண்ணி எப்படி இருக்க எல்லாம் கேட்டதே கிடையாது. இங்கே இருந்த வரைக்கும் இப்படி சண்டை தான், எப்போ ஒழிவ எப்போ ஒழிவேன்னு தான் கேட்பான். ஃபோன் அடிச்சு கேட்டான், எப்படி இருக்கேன்னு. அப்போது எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு பேசவே முடியல, சந்தோஷமா இருந்தது. ரொம்பலாம் சிரிக்காத, எப்படி இருக்க, விஜய் எப்படி இருக்கான்னு கேட்க தான் கூட்டேன். என் ஹஸ்பண்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டானே அவார்டு தானே கொடுக்கணும், அதுக்கு தான் கேட்டேன், உன்னெல்லாம் விசாரிக்கல யாருன்னு. எனக்கு தான் என்ன தான் கூட்டான்னு தெரியும், அது டைரெக்டாக அக்செப்ட் பண்ண வேணாம்னு. ஸோ அது ஒரு ஸ்பெஷலாக இருந்தது கால். மோஸ்ட்லி அஃபெக்ஷன் இதெல்லாம் காமிக்க மாட்டான். கல்யாணத்தும் போது கூட ஒரு ஹக் ஹக்கு தான் மோஸ்ட்லி. ஊர் ஒரு வாட்டி என்னை விட்டுட்டு போனான், தனியாக இருந்தேன். பாட்டி ஏதோலாம் சொன்னான், இந்த மாதிரி தனியாக விட்டுருக்கே இதாயிடும்னு. ஸோ அன்னைக்கு வந்தப்போ அவன் ஹக் பண்ணான், என்ன ப்ராப்ளம் எல்லாம் ஓகேவா, இல்லைன்னா ரொம்ப ரேர். அஃபெக்ஷன்னா சீண்டறது சண்டை போடுறது, that's only.
ஆனா முகுந்த் அப்படின்னாலே ரொம்ப பாசமா ஹக் பண்ணுவாருன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ அவரோட ஹக் நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க. அதால அந்த ஹக்ல ஒரு வார்ம்த் இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம், ரொம்ப ரேர். அவன் காமிக்க மாட்டான். பட் அவனை நான் கொஞ்சிறது உண்டு. அவன் தூங்குறச்சே தான் நான் போய் கொஞ்சுவேன். தூக்கத்துலேயும் தெரியும் அது கொஞ்சுறேன்னா எனக்கு ரெண்டு மூணு வேலை செய், அப்போ தொட விடுறேன். நான் சொன்னேன், நீ பெரிய இது, உன்னை தொடறதுக்கு நான் வேலை வேற செய்யணுமான்னு கேட்டேன். ஸோ எனக்கு இருக்கு. இப்போ அந்த இதுதான் என் பையன்கிட்ட நான் காமிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு ஏஜுக்கு மேலே அஃபெக்ஷன்லாம் காமிக்கல அப்படிலாம் அவன் விடவும் மாட்டான். ரொம்ப இப்போ கல்யாணம் ஆகி ஒரு டிஸ்டன்ஸ் எப்பயாவது அந்த டைம் வேணா ஒரு ஹக், ஒரு பேட், ஒரு டிஸ்டன்ஸில். மற்றபடி அப்படி அக்கா இது. ஸோ ஒரு வாட்டி ட்ராப் பண்ணப்போ கூட அப்பாவுக்கு முடியலனால தான் என்னை ட்ராப் பண்ணுவான். இல்லை கூட சேர்ந்து வருது. ஏன்னா கேரளா போன உடனே கொஞ்சம் டீஸ்லாம் பண்ணுவான். ஸோ அதனால அவனுக்கு பேடாக ஃபீல் ஆச்சு போல இருக்குது. ஸோ டாலாக இருப்பான் எங்களை விட. ஃபஸ்ட்டுலாம் நான் தான் டால், அதுக்கப்புறம் ரேஸ் அடித்தா அவன் தான் ஹைட்டு இதெல்லாம்.
வாவ்! லைக் ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்றீங்க முகுந்த் சார. இப்போ பார்க்கும்போது உலகமே அவர கொண்டாடுதுல்ல. இது எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு?
இது ஹாப்பியாக இருக்குது. இப்போது நிறையா விஷயமும் நான் இப்போ தான் வந்து தெரியுது. நான் சொன்னேன்ல எப்போவுமே சொல்ல மாட்டான் அங்கே என்ன நடக்கிறதுன்னு. முகுந்து போனப்போ ஒரு இன்டர்வியூவில் அவன் ஃப்ரெண்டு சொன்னான், ஏன் வந்து ரொம்ப பேசுறது இல்லைன்னா அங்கே இருக்கிற விஷயம் ஒன்றும் சொல்லக்கூடாது. அப்புறம் அவன் வந்து ப்ரிஃபர் பண்ணி கேட்டான், இங்கே தான் காஷ்மீர் தான் போகணும், ஏன்னா அங்கே தான் என் தேவை. அதெல்லாம் கேட்கறச்சே பெருமையாக இருக்குது. அவன் போயிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்னால், நான் தான் அவன் காலேஜில் படிக்கிறேன், அவன் உங்களுக்கு தெரியும் இல்லைக்கா யாரோடையும் பேச மாட்டான், கேர்ள்ஸோட பேச மாட்டான். அந்த பொண்ணு மயங்கி விழுந்தப்போ இவன் அவளை தூக்கின்னு போயிருக்கான். எல்லாருக்கும் ஷாக், எப்படி இப்படி அக்கா பார்த்தீங்கல்ல இப்போ எப்படி இருக்கா, எப்படி தூக்கியிருக்கான் அவன். நான் thanks சொல்லுவேன், அவன் பேசவே மாட்டான், எங்களால் நம்பவே முடியல அவனுக்கு வந்து என்ன லவ் மேரேஜ் அப்படின்னு. ஸோ அதை அந்த மாதிரி நிறைய விஷயம் கேட்கறச்சே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஷாக்கிங்கும் பெருமையாகவும் இருக்குது. இல்லைனாலும் என் பிரதர்ல சொல்லுவா, ஓ சிஸ்டர்ஸ்க்கு தம்பி எப்போவுமே ஹீரோ தான், அவன் என்ன பண்ணாலும் இல்லைனாலும் அது அப்படிதான். ஸோ அவன் என்னை எதை திட்டினாலும் எனக்கு அழுகையே வராது. இவர் சொன்னால் நான் உன்னை ஏதானும் ஒரு வார்த்தை சொன்னால் அப்போது நீ அழ ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் அவனுக்கு சின்ன வயசுலேருந்து தண்ணினா பயம், மூஞ்சியில் விட்டுக்கிறது அதுக்கெலாம். பட் அவன் அதை ஃபேஸ் பண்ணி கேரளாவில் பேக் வாட்டர்ஸ் இதெல்லாம் போய் ஸ்விம்மிங்கும் பண்ணான். ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம். இன்னொன்று என்னென்னா, ஆர்மி போயிட்டு வரிச்சே அவனுக்கு ஸ்வீட் பிடிக்கும்ல, நிறைய சாப்பிடுவான். சாப்பிட்டு அந்த யூனிஃபார்ம் ஃபிட்டே ஆகாது. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே டயட்னா அவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றவன் வெறும் சால்ட், அதை எனக்கு ஒரு வாட்டி கொடுத்தான், தின்னவே முடியல. வெறும் வெஜிடபிள்ஸ் இது சாப்பிட்டு ஸ்லிம் ஆகி அந்த யூனிஃபார்மில் ஃபிட் பண்ணி போவான். எப்படி தான் அந்த கான்ஃபிடென்ஸ் தெரில, நல்லா சாப்பிடு சாப்பிட்டு குறைஞ்சிட்டு அவன் கரெக்டாக. அதெல்லாம் பெரிய விஷயம், பயங்கர will power. அவன் எனக்கு வேற ட்ரைனிங் கொடுப்பான் வில் பவர்லாம். டிவி வா வந்து பாருன்னு சொல்லிட்டு பாதியில் ஆஃப் பண்ணிட்டு எங்கே உன் will power இல்லவே இல்லை. ஸோ எப்போவுமே அவன் அவன் இருக்கிறது வந்து எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாக சைலண்ட்டாக சைலண்ட்டாக இருக்கிறது. கேம் விளையாடுச்சு, கேம் விளையாடுவான். அப்போ போய் நான் சீண்டிட்டு வருவேன். ரெண்டு திட்டு கொடுத்தோடனே சந்தோஷமா இருக்கும், என் தம்பியோட அட்டண்டன்ஸ் கிடைச்ச மாதிரி.
ஆனா முகுந்த் சார் இருக்கும்போது என்னோட தம்பி வந்து மேஜர் மேஜர்ன்னு சொல்லி அந்த ஒரு பெருமை நீங்க சொல்லியிருக்கீங்களா? அது கொண்டாட முடிஞ்சுதா?
இல்லை போ, நான் வந்து எனக்கு என் தம்பி வெறும் இன்னும் மேஜர் முகுந்தை விட முகுந்துன்னே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பேசுறது இது. ஏன்னா ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, நான் அம்மா கிட்ட சொன்னேன். இவன் சொன்னான், எப்போம்மா இவ வந்து போறா, எப்படி ரூம் தாடி கல்யாணம் ஆகி போ. அப்போ அம்மா சொன்னா, அவன் அப்படி சொல்றானே தவிர்த்து அவன் ரொம்ப கவலைப்படுறான், நீ தான் யாரை பண்ணிக்க போற, எங்கேயாவது ப்ராப்ளம் ஆகிட போகிறதுன்னு. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, நிஜமா நான் போனோன்லாம் எதிர்பார்க்கல. ஸோ அஃபெக்ஷன் இருக்கு, he doesn't show. ஒரே ஒரு வாட்டி அவன் பயந்தப்போ கட்டிண்டான்ல, அப்போவும் தெரிஞ்சு. So he will never tell or we never said I miss you இது. ஆனால் முகுந்து போயிட்டு என் தங்க எனக்கு சொல்லுவா, I love you, I miss you சொல்லியிருக்கலாம் முகுந்துக்கிட்ட, தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அசம்ஷன் தெரியும். பட் இருந்தாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா it's too late இல்லை. ஸோ எப்போவுமே எல்லாருக்கிட்டையும் இருந்தால் சொல்லிடணும், ஏன்னா எனக்கு தெரியாது இல்லை யா என்ன.
கடைசியா அவர்கிட்ட பேசினது என்ன ஞாபகம் இருக்கா முகுந்த் சார் கிட்ட?
ஏ இப்போ பேசுனதுன்னா ஃபோனில் இல்லை, நான் மெசேஜ் அனுப்பிச்சேன் ஏப்ரல் டுவெல்த் அவன் பர்த்டேக்கு. மைக்கேல் ஜாக்சன் வந்து எனக்கு கிளாசிக்கல் மியூசிக் மாதிரி கற்றுக் கொடுத்ததே அவன் தான். வந்தோடனே டெய்லி அதை கேட்டு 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 எனக்கு பழகிடுச்சு அந்த சவுண்டு இது. ஸோ அவனுக்கு நான் மைக்கேல் ஜாக்சன் சாங் அமிச்சேன் பர்த்டேக்கு. ஞாபகம் இருக்காடா, இது எனக்கு இப்போது கிளாசிக்கல் மியூசிக் மாதிரி லைட்டாக இருக்கு, ஏன்னா அதை விட மெட்டாலிக்காலாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ செவன்டீன்த் அன்னைக்கு அவன் எனக்கு மெசேஜ் அமிச்சான், பார்க்கணும் போல இருக்குது ஆதி ஒன்னெல்லாம், நீ வா நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த டுவெண்ட்டி ஃபோர்த் அந்த நியூஸ் வந்தது. ஸோ ஷாக்கிங்காக இருந்தது. நான் பிலீவும் பண்ணல, பார்க்க மாட்டோம் அப்படின்லாம். ஸோ அவன் போனப்போ கூட ஒரு ஷாக்காக இருந்தது, ஏதான மிரக்கல் ஆகிடாதா, இது முகுந்தா இருக்காது. ஏன்னா I am not seen him with beard and all, clean shave. அதனால எனக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ண இதுவாக இருந்தது. எப்போவுமே சிரிச்சே நான் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் பிலீவ் பண்ணுற இது இல்லை. இப்போது நிறையா வாட்டி ஃபோட்டோலாம் பார்க்கறச்சே தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இல்லைன்னா அப்படிலாம் அழறது இல்லை, இருக்கான்னே நினச்சி. ஆக்சுவலி அந்த ஊரில் இருந்த வரைக்கும் அப்படியே நினச்சிட்டேன், என்னால் தான் மீட் பண்ண முடியல, அவனும் இருக்கான் அப்படின்னு. என் தங்கையும் அவனும் வந்து கொஞ்சம் ஈக்குவல் மாதிரி நிறையா விஷயத்தில் கார் ஓட்டுறதுக்கெலாம் அவளை என்கரேஜ் பண்ணுவான், குதிக்க சொன்னால் குதிப்பான். அவள் ஈக்குவல். அவள் ரெண்டு பேரும் தான் மோஸ்ட்லி அவள் ஹெல்ப் பண்ணுவான் அவன் படிப்புக்கு. ஸோ நான் வந்து நான் சொல்கிறேன், ஏண்டி கஷ்டப்படுத்துகிறான் அவன். என்னன்னா கேரளாவில் அந்த ஊஞ்சல் கட்டி அவனை உக்காத்தி வச்சு அவன் மரத்து மேலே ஏறிண்டே இருப்பான், இவ உக்காண்டு சொல்லிகிட்டே இருப்பாள். நான் சொன்னேன், அவன் க கேட்கறதே இல்லடி, நீ பாட்டுக்கு ஏண்டி கத்தி எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற, விட்ரி. ஏ முகுந்த் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா படிடா கெஞ்சின்டே இருப்பான். அவன் வந்து விளையாண்டே லிசன் ஆகி அவன் எவ்வளோ மார்க் வாங்கணும்னு டிசைட் பண்ணானோ அவ்வளோதான் வருவான். சிக்ஸ்டி வேணுமா செவன்ட்டி வேணுமா அவ்வளோதான். ஸோ அவள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கா அவனுக்கு. ஸோ ஒரு ஏஜ் வரைக்கும் நான் ரெண்டு பேரையும் போய் இன்டர்வெல்ல முகுந்து ஒரு ஒரு பிரேக்கில், நித்யா ஒரு பிரேக்கில் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவள் ரெண்டு பேரும் தான் மோஸ்ட்லி. நான் அவள் விஷயம் ஒண்டி பார்ப்பேன், அவன் அவள் தான் பார்ப்பா. மோஸ்ட்லி சிஐடி விஷயம்லாம் அவள் தான். முகுந்த் என்ன பண்ணுறான், முகுந்த் நாட்டியாக இருக்கான், இந்த இதுவும் கண்டுபிடிச்ச லவ் ஸ்டோரி அதை கண்டுபிடிச்சதும் அவள் தான். நான் திங்கே பண்ணல. ஓ இல்லை இல்லை என் தம்பி, ஆமாம் உன் தம்பி பெரியது அப்படின்னு சொல்லுவான். இல்லை என்னால் நம்பவே முடியல. ஏன்னா என் சிஸ்டரும் நான் அப்படி தான் நினச்சேன். ஓ இல்லை யாருக்குமே இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவளுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆனா ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். எப்படி இருந்துச்சு பெரிய அக்காவா ரெண்டு பேரும் லவ் மேரேஜ்?
ஆமா, ரெண்டு
ஃபர்ஸ்ட் முகுந்த் அவர்களோட காதல்.
எந்த தான் எந்த தான் பெண்டிங்ல இருந்தது. அவ ரெண்டு பேரும் எனக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தான். ஸோ என் ஹஸ்பண்டை மீட் பண்ணப்போ சொன்னேன், இந்த மாதிரி இவா ரெண்டு பேர் தான் வந்துன்னு. அவ சொன்னா, நீ இந்துவை இன்ட்ரடியூஸ் பண்ண போயே எனக்கு டவுட்டாக இருந்தது. So they were there at the time மேரேஜில். ரொம்ப என் தம்பி சொன்ன காம்ப்ளிமெண்ட் ஒன்று என்னென்னா, மேக்கப் இது ஒன்றுமே இல்லை, காலையில் ஆறு மணிக்கு ரெடி ஆனோடனே யாருமே இல்லை, நானே வந்து சாரி போட்டு தலையும் வேஷமாக இருந்தது, சாதாரணமாக போய் உக்காண்டேன். என் அக்கா என்ன அழகாக இருக்கா, நேச்சுரலாக தான் நல்லா இருக்கு, மேக்கப்லாம் போட்டால் பயங்கரமாக பூதம் மாதிரி இருந்தேன். ஸோ அவன் அந்த ஒரு காம்ப்ளிமெண்ட் தான்.
நீங்க எல்லாருமே ரொம்ப எல்லாரையுமே ஷாக் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட இறப்பப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரிஜினல் வீடியோஸ்லாம் நிறைய ஷேர் ஆச்சு. அதுல நாங்க பாக்குறோம், அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், இந்து அவர்களாக இருக்கட்டும், நீங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. முகுந்த் அவர்கள் அழாதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஸ்ட்ராங்கா இருங்கன்றதுதான் காரணமா?
இல்லை, அது அது ஒரு ரீசன். பட் அதனால ஃபஸ்ட்டு வந்து disbelief and other things going around, அழுகியா கோவமா, அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அழுதது வந்து ஊருக்கு போயிட்டு ஏதான ஒரு விஷயம் நினச்சி அவன் என்னை வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்லுவான், ஏதான ஒன்று அச்சீவ் பண்ணச்சு அவனை கூப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறச்சி அவன் இல்லைன்னு நினைக்கிறச்சி அப்போது அழுக வரும். இல்லை மற்றபடி அவனோட கதை இதெல்லாம் அதான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு சொல்லுவேன், நீலாம் பேசுறத நினச்சா ஏதோ அவன் உசுரோட இருக்கிற மாதிரி, இப்போதான் ஷாக்காக இருக்கு, இல்லாதவனை பற்றியா நீ இப்படி பேசியிருந்தேன்னு. நான் சொன்னேன், எப்போவுமே அவன் ஃப்ரௌன் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, எப்போவுமே சிரிச்சுன்னு இருப்பான். அண்டு யாருக்கெல்லாம் அவனை பிடிக்காதோ நேரில் பார்த்துட்டேன்னா எல்லாரும் இம்ப்ரெஸ்ட், ஐயோ எவ்வளோ சமத்து, ரொம்ப பாவம், நீ தான் மோசம். சின்ன வயசுலேயும் ஸ்கூலில் பவானி மிஸ்ன்னு இருந்தாங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில். அப்போது மிஸ்ஸு மிஸ்ஸு மாடி வரையும் ஓடி வந்தான். இவன் வந்து என் பக்கத்தில் உக்காண்டான் கிளாஸில். மிஸ் என்னை திட்டினான். ஐயோ ஸ்வேதா நான் திட்டவே இல்லை, ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணலன்னு தான் கேட்டேன், அதான் திட்டல் தானே, நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் உட்காந்துப்பேன். நான் சொன்னேன் இங்கே உட்கார முடியாதுடா, நீ கீழே போனோன்னு. ஸோ அதே டீச்சர் கிடச்சப்போ, அந்த கிளாஸ் கிடச்சப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த மிஸ்ஸு ரொம்ப சாஃப்ட். ஆனால் அவன் ஃப்ரெண்டோட படிக்கணுங்கிறதுக்கானே கேட்டு கிளாஸ் கிளாஸ் மாற்றினான். அது வரைக்கும் அவனை போய் பார்ப்பேன். ரொம்ப என்ன சொல்கிறது, எப்போவுமே ஜோவியல். இது ரேங்க் ஒரு வாட்டி ரேஸில் செகண்ட் வந்தான். அப்புறம் என் தங்க வந்து கூட்டா, கொஞ்சம் வரியா, அவன் விழுந்துட்டான் மயங்கி. சரி போய் பார்க்கலாம், எனக்கு பேச பயமாக இருக்குது, லைப்ரரி மிஸ் கிட்ட பேசிட்டு அவனை போய் பார்க்கலான்னு போய் அங்கே போய் பார்த்தேன்னா சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு இருக்கான். எங்கள் நெய்பர் அந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறா. என்னடி பார்க்காத, வயத்தை வலிக்க போகிறது. நான் சொன்னேன், டேய் நீ எப்படி இருக்கேன்னு கேட்க தான் வந்தேன். ஆ எல்லாம் சரியாக இருக்கேன், பார்த்துட்டல கிளம்பு. லைப்ரரி மிஸ் அதுக்குள்ளே பார்த்துட்டியாம்மா, பேசிட்டியாம்மா உன் பிரதர்கிட்ட? என்ன சொல்லுறது, அவன் துரத்தி விட்டான். அப்புறம் என் தங்க சொன்னான், எனக்கு பயமாக இருந்தது அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். ஸோ அவன் வந்து எப்போவுமே என்ன சொல்கிறது, ஜோவியல், இது சீரியஸாக அப்படிலாம் இல்லை. இன்ஜூர்ட் ஆனாலும் இது ஹாப்பி தான். நாங்கள் தான் சும்மா போய் பார்ப்போம்.
ரொம்ப அழகா முகுந்த் அவர்களுடைய சந்தோஷமான நாட்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. ஆஹ் ரொம்ப பெருமையா சொல்லணும் அப்படின்னா அவருடைய இன்னைக்கு நம்மளுடைய நாளைக்காக அவர் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அதனால எப்பயுமே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் அண்ட் அவர் நம்மளை செலிப்ரேட் பண்ணுவோம். அவருடைய ஒரு அக்காவா உங்க கூட இருந்த அழகான நினைவுகளை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.